வளர்ச்சிக்கு குரு காரணம். வளர்கின்ற மனிதனை தான் உலகம் மதிக்கிறது, நேசிக்கிறது. அப்படி மனிதன் வளர ஒரு வழிகாட்டி அவனுக்கு தேவையாக இருக்கிறது. அவன் உள்ளும் புறமும் எழும்பும் கேள்விகளை காது கொடுத்து கேட்டு பதில் சொல்கிற ஒரு தெளிவான வழிகாட்டி அவசியமாகிறது. அந்த வழிகாட்டிக்கு பெயர்தான் குரு. எனது குரு கங்கை கரை ஓரமுள்ள அழகான கிராமத்தில் பிறந்தவர். எனக்கு பெயர் தெரியாது. அந்த கிராமத்தின் பெயரோ அவருடைய பெற்றோர் பெயரோ எனக்கு தெரியாது. அவர் ஏன் குருவானார் என்ற கேள்விக்கு அவரே தந்த பதில், நான் ஏன் குருவானேன், நான் ஏன் மனிதனானேன் என்ற கேள்விக்கு பதில் தேடினேன். என்னை இந்த சமுதாயம் குருவாக ஏற்றுக்கொண்டது. நான் மனிதனாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றோம். மனிதன் என்பது ஆறறிவு படைத்த மிருகம் அல்ல. தன் சுய எண்ணங்களுக்காக அடுத்தவர்களை பலி கொடுக்கக்கூடிய குணத்தான் அல்ல. தன் குடும்பம், தன் பண்டு, தன் தன்னுடைய சுற்றம் என்று வாழக்கூடியவனும் அல்ல. மனிதன் என்பது இனி ஒரு உயிரை காப்பதற்காக தன்னுயிரையும் துச்சமென யோசிக்கக்கூடிய மனதுடைய ஒரு ஆறறிவிற்கு மேல் ஏழாவது அறிவு ஜீவியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன். அப்படிப்பட்ட இந்த உலகத்தினுடைய தன்மையை, தொன்மையை, இந்த கலாச்சாரத்தை தனக்குள்ளே கொண்டு உலகத்திற்கு ஒத்து வாழ வேண்டும், இந்த தேசத்திற்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்க வேண்டும், இந்த தேசத்தினுடைய குழந்தைகளுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும், இந்த இறைவனுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும், அனைவருக்குமாக தன்னுடைய அர்ப்பணிப்பு என்கின்ற ஒரு தன்மையை உருவாக்கும் பொழுது மனிதன் குருவாக மாறுகின்றான் என்று என்னுடைய குரு கூறுகின்றார்.